வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாரம்பரிய அரிசிகள் பற்றின சீரீஸில் இலுப்பை பூ பச்சரிசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இலுப்பை பூ பச்சரிசி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமிடியேட்டாக வரும். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நம்ம பாரம்பரிய அரிசி பற்றி ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணி நிறையா வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். நீங்கள் அந்த வீடியோஸ் எதுவுமே பார்த்ததில்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ்லாம் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னைக்கான அரிசி வந்து இலுப்பை பூ பச்சரிசி. இந்த அரிசியை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரிசி எந்த மாதம் அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இலுப்பை பூ பச்சரிசியானது நம்ம ஆடி அல்லது ஆவணி மாதம் வந்து அறுவடை செய்யக்கூடிய ஒரு பச்சரிசி ரகம். இது வந்து சம்பா பட்டத்தில் விளையக்கூடிய அரிசி. 140 நாள் விளையக்கூடிய ஒரு நெல் வகை. இந்த அரிசி பச்சரிசி பார்த்திங்கன்னா வெள்ளையும் பச்சை நிறமும் கலந்து வந்து இருக்கும். இந்த அரிசியோட வாசனை பார்த்திங்கன்னா இலுப்பை பூ மரத்தில் காய்க்கிற அந்த பூவோட வாசம் போல் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் கஞ்சி வைக்கும் போதே வந்து வீடே வந்து உங்களுக்கு மணக்கும். அந்த அளவுக்கு வாசனையான ஒரு அரிசி. அந்த அரிசியை தொட்டு அதுக்கப்புறமா உங்கள் கைகளை நீங்கள் முகந்து பார்த்தால் கூட அந்த வாசனை வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு தன்மை உடையது இலுப்பை பூ பச்சரிசி. இந்த அரிசியில் எந்த அளவுக்கு மணமாக இருக்குது, எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, எந்த அளவுக்கு இந்த அரிசி வந்து டேஸ்ட்டாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த அரிசியில் நிறைய நிறைய சத்துக்கள் வந்து அடங்கி இருக்குது. நிறைய நோய்களுக்கு தீர்வாக இந்த அரிசி வந்து அமைந்திருக்குங்க. இந்த அரிசியை பற்றின பாடல் பார்த்திங்கன்னா பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற புத்தகத்தில் தேரைய சித்தரே வந்து சொல்லியிருக்கார். அதாவது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒரு அரிசியாக வந்து அவர் வந்து அதில் சொல்லியிருக்காரு. இந்த அரிசியோட பயன்பாடுகள் வந்து நம்ம பார்த்துடலாமா? இந்த அரிசியில் அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா protein, calcium, zinc and iron. இந்த 4 விஷயங்களும் இந்த அரிசியில் வந்து நிறையா இருக்குது. பெரும்பாலான பாரம்பரிய அரிசிகள்லையுமே வந்து இந்த சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. இருந்தாலும் மற்ற பாரம்பரிய அரிசிகள்லேருந்து இந்த அரிசி எப்படி வேறுபட்டிருக்கு, எந்தெந்த பயன்களை மற்ற அரிசிகளோட அதிகமாக தருது அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்ற பாரம்பரிய அரிசிகளை போலவே இந்த அரிசியுமே பார்த்திங்கன்னா குறைவான கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறியீடு உள்ள ஒரு அரிசி. உதாரணத்துக்கு 40லேருந்து 42 தான் வந்து இதில் வந்து ஜிஐ இண்டெக்ஸ் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அரிசி மற்ற அரிசிகள் மாதிரியே நீரிழிவு நோய்க்கும் நல்லது. நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன், டைஜஷன் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாமே இன்டைஜஷனாக இருக்குது அப்படின்னாலும் இந்த அரிசியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது தவிர்த்து இந்த அரிசிக்குன்னு உரிய சிறப்பு பயன்களை நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பித்தம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய அரிசி. பித்தம் சார்ந்து வர பிரச்சனைகளான பித்தப்பை கற்கள், தலை சுற்றல், வாந்தி, இன்டைஜஷன் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த அரிசியை வந்து சாப்பிடலாம். பித்தம் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த அரிசி பார்த்திங்கன்னா வாதம் சார்ந்த பிரச்சனைகளையுமே வந்து சரி பண்ணி கொடுக்குதுங்க. வாதம் சார்ந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ருமேட்டட் ஆர்த்தரைட்டிஸ், ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரியான ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ஸ்க்குமே வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. அதை வந்து உங்களுக்கு கண்ட்ரோல்டாக வச்சுக்கிறதுக்கு, உங்களோட உடல் வலி இல்லாமல் உங்களோட உடல் வலியை வந்து குறைவாக ஆக்கி கொள்றதுக்கு வந்து இந்த அரிசி வந்து ஹெல்ப் பண்ணுது. நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும்போது எல்லா ஜாயின்ட்ஸுமே வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஹெவி பெயினை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கவங்க வந்து இந்த அரிசியை வாங்கி கஞ்சியாக வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி மார்னிங் எந்திரிச்சோடனே இருக்கிற ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் எல்லாமே ரிலீவ் ஆகி உங்களோட பாடி வந்து கொஞ்சம் மசில்ஸ், போன் எல்லாமே வந்து ரிலாக்ஸாக வந்து இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த அரிசியில் வந்து போன் டென்சிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால லேடிஸ் எல்லாருமே வந்து இந்த அரிசியை கன்சியூம் பண்ணும்போது அவங்களுக்கு ஏஜ் ரிலேட்டடாக வரக்கூடிய போன் டென்சிட்டி குறைபாடு எல்லாமே தவிர்த்துக்கலாம். உங்களுக்கு போன் டென்சிட்டியை வந்து குறைய விடாமல் வச்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எலும்பு தேய்மானம், ஒரு ஏஜுக்கு மேலே எல்லாருக்குமே வந்து வரக்கூடிய ஒன்று எலும்பு தேய்மானம். இந்த எலும்பு தேய்மானத்தை வந்து தவிர்க்கக்கூடிய நிலையில் உங்களோட உடலை வந்து மேம்படுத்துறதுக்கு இந்த அரிசியானதை வந்து ஹெல்ப் பண்ணுது. அடுத்த முக்கியமான பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஏற்படுகின்ற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு வந்து சரி செய்கிறதுக்கு இந்த அரிசி பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் கருப்பை மற்றும் மார்பக புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த அரிசி ஹெல்ப் பண்ணுது. இந்த அரிசியில் அதிகப்படியான பொட்டாசியம் மற்ற பாரம்பரிய அரிசிகளைப் போலவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நானும் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பொட்டாசியம் அதிகமாக இருந்தாலே நம்மளோட பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல்டாக வச்சுக்க முடியும். ஸோ இதை ஒரு டிப்ஸாகவுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த முக்கியமான பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி உங்களோட மெட்டபாலிசத்தை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு டைப் 2 diabetes வருவதற்கான வாய்ப்பை வந்து நிறையவே வந்து குறைக்கிறது.
ஸோ யாருக்காவது வந்து ப்ரீ டயபெட்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டைப் 2 diabetes வராமல் தடுக்கிறதுக்கு இந்த அரிசியை வந்து நீங்கள் ரெகுலராக கன்சியூம் பண்ணலாம். ஆல்சோ உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் வந்து diabetes இருக்குது அப்படின்னாலும் இந்த அரிசியை வந்து அக்கேஷ்னலாக கன்சியூம் பண்ணி வர்றது மூலமாக இந்த டயபெட்டிக் கண்டிஷன்ஸை வந்து ஃப்யூச்சரில் வரவிடாமல் நீங்கள் தடுத்துக்கொள்ளலாம். அண்ட் அடுத்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒவ்வொரு எலும்புகளையும் ஆரோக்கியமாக பாதுகாக்கிறதுக்கு அதை சுற்றியுள்ள தசைகள் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், தசை என்றால் வந்து மசில். ஸோ அந்த மசில் லாஸ் ஆகும்போதே வந்து உங்களுக்கு போன்ஸ் வந்து வீக் ஆகும். ஸோ இந்த அரிசி பார்த்திங்கன்னா போன்ஸையும் ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே சமயத்தில் இந்த அரிசியில் அதிகப்படியான புரோட்டீன் இருக்கிறதுனால அந்த போனை சுற்றி உள்ள தசைகளையும் வலுவாக வச்சுருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து உடல் வலி வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது, போன்ஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுது. பிறகு இந்த அரிசி வந்து உங்களோட குடல் இயக்கத்தை வந்து சீராக வச்சுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அரிசி என்ன பண்ணுது பார்த்தீங்கன்னா, குடலோட கான்ட்ராக்ஷன், சிறு குடல் பெருங்குடலோட கான்ட்ராக்ஷன் வந்து சீராக வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறது மாதிரி இந்த அரிசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த அரிசியானது லங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளான ஆஸ்துமா, நிமோனியா, பிரான்சைட்டிஸ் போன்ற நோய்களை தடுப்பதற்கும் கண்ட்ரோல் செய்வதற்கும் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தாங்க அந்த அரிசியோட பயன்பாடு. இந்த அரிசியை வந்து உங்களோட லைஃப்பில் வந்து டே டு டேல ரெகுலராக எடுத்துக்க முடியாட்டாலும் குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு 2லிருந்து 3 தடவை ஏதாவது ஒரு ஃபார்மில் ஒரு களியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம், ஒரு ஆப்பம், அப்படி இல்லைன்னா கஞ்சி, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட உடலில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு பலத்தை வந்து உங்களால் உணர முடியும். கண்டிப்பாக சொல்கிறேன், போன் டென்சிட்டி பிரச்சனை உள்ளவங்க, மூட்டு வலி, தசை வலி இருக்கும் அனைவருமே வந்து இந்த அரிசியை வந்து கஞ்சி வைத்து சாப்பிடும்போது அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் தெரியுங்க. ஆல்சோ அதிக வேலை பளுவால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ரொம்ப பாடி பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெய்லியே வந்து இந்த அரிசியை கஞ்சி மாதிரி செஞ்சு வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நீங்கள் காய்ச்சி குடிச்சிட்டு வரலாம். இந்த அரிசியை வந்து மெயினாக எப்படி சாப்பிட்டா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரிசியை வந்து நிறையா பேர் வந்து புழுங்கல் அரிசியாக வந்து விற்றுட்டு வராங்க. பட் நாங்கள் வந்து பச்சரிசி தாங்க சேல்ஸ் பண்ணுறோம். புழுங்கல் அரிசியில் முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. இலுப்பை பூவை பொறுத்த வரைக்கும் பச்சரிசியாக சாப்பிட்றதா நல்லது. நீங்கள் ஏதாவது ஒரு உடல் பிரச்சனைக்காக, உதாரணத்துக்கு ஒரு வாதம், இல்லது பித்தம் சார்ந்த பிரச்சனை, அப்படி இல்லைன்னா மூளை நரம்பு குறைபாடு, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைக்காக நீங்கள் இந்த அரிசியை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா கஞ்சியாக சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி ஒரு துவையலோடையோ ஒரு காய்கறியோடையோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தருங்க. அப்படி இல்லை நீங்கள் ஜென்ரலாக வந்து ஒரு வெல்னஸ்க்காக சாப்பிட போகிறீங்கன்னா இது நீங்கள் மற்ற மாவு அரிசிகள் மாதிரி இடியாப்பம், தோசை, ஆப்பம் இந்த மாதிரி விஷயங்களில் இந்த அரிசியை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டே வரலாம். இந்த அரிசி பற்றி நம்ம சேனலில் வந்து நிறைய ரெசிபீஸ் இருக்குங்க. லைக் நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி இந்த அரிசியில் வந்து ஆப்பம் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி வெண்பொங்கல், கொழுக்கட்டை, இடியாப்பம் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் இருக்குது. இந்த ரெசிபீஸ் எல்லாம் நீங்கள் நம்ம வீடியோவில் இந்த ரெசிபீஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். பாரம்பரிய அரிசி உணவுகள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு பாரம்பரிய அரிசி ரகம் பற்றின வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேங்க. இது வரைக்கும் நீங்கள் எந்தெந்த அரிசியெல்லாம் வந்து பாரம்பரிய வகைகளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, உங்கள் உடலில் நீங்கள் பார்த்த மாற்றங்கள் ஏதாவது இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாமா?